2026ஆம் ஆண்டு டிசம்பர் வரைக்கும் நாங்கள் வந்து இங்கே வரலாம். பாருங்க வாராங்க, வா வாங்கோ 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 வாங்கோ. இதில் எல்லாம் இப்போ போக போகிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு பயங்கரமான ஒரு அனுபவமாக இருக்க போது உண்மை. சில சில விளையாட்டுகளை பார்க்க ஆளும் பயங்கரமாக இருக்குது. 1 இயர் பாஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். $118 ப்ளஸ் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து $118 எனக்கு வந்தது. பார்க்கவே எனக்கு இப்போவே பயமாக இருக்கு. ஆனால் இதில் என்னென்னு போக போகிறேன்னு எனக்கு என்ன விளங்கையில் ஃபோனே ஆஃப் ஆக போகுது. அந்த அளவுக்கு பயங்கரமான வெயில் வெளியில். இதான் இருக்கிறதுலேயே பயங்கரமான உண்டு. 2 பேர் தான் வந்து போகலாம். ஓத்தி பறந்து கொண்டு போச்சு தொம்மண்டு கெட்ட பிள்ளால கல் அடித்த மாதிரி. இதுல எல்லாம் நாங்கள் போவோமோன்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் canada வில் இருக்கக்கூடிய எங்களோட ஒன்டாரியோ, அதாவது வந்து ஒன்டாரியோவில் இருக்கக்கூடிய ஒண்டர்லேண்டுக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஓமம்பிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 145 கிலோமீட்டர் வரும் ஓனன்ற இடத்துல இருக்குது. ஸோ இன்றைக்கு இந்த ஒண்டர்லேண்டில் வந்து நாங்கள் வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். என்னென்ன செய்கிறோம், என்னென்ன பண்ணுறோம்ன்றது தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அதோட இதுக்குள்ள வந்து என்டர் பண்ணுறதுக்கு எவ்வளோ டிக்கெட், இந்த என்டர் பண்ணுற டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட மாதிரி இருக்குது. சீசன் பாஸ்ன்னு இருக்குது, மற்ற நார்மலாக ஒன் டே பாஸ்ன்னு சொல்லியிருக்கு. அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். 2-3 வகையில் வந்து டிக்கெட் வகைகள் இருக்குது. அப்போ நாங்கள் இன்றைக்கி என்ன டிக்கெட் எடுக்க போகிறோம்னு சொன்னால் 1 இயர் பாஸ் வந்து எடுக்க போகிறோம். என்ன சொன்னால் எப்பவும் பெறலாம். மற்றது ஒரு காரையும் வந்து அட் பண்ணலாமாம். அதுக்கு வந்து $100 சம்திங். வடிவாக கேட்டுட்டு சொல்கிறேன். உள்ளே போயிட்டு இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்து என்டர் பண்ண போகிறோம். நிறைய ஆட்கள் வந்து நிற்கிறாங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி காரை வந்து இந்த இடத்துல ஒரு இடத்த பார்க் பண்ணிவிட்டு கார் பார்க்கிங்கை வந்து உள்ளுக்கு வந்து என்டர் பண்ணுறதுக்கு $39 வந்து எடுத்தவங்க. ஆனால் அதை வந்து அந்த சீசன் பாஸ் எடுக்கல, அந்த 1 இயர் பாஸ் எடுக்க வந்து அந்த $39 வந்து காலேஜ் போட்டு தருவாங்க. ஸோ இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு ஒண்டர்லேண்டுக்கு வந்துட்டோம். ஒண்டர்லேண்டுக்கு வரணும்னு சொல்லி இன்றைக்கு வந்தாச்சு. இதில் பாருங்க, இதுவெல்லாம் ஓடி திரியுது. இதில் எல்லாம் இப்போ போக போகிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு பயங்கரமான ஒரு அனுபவமாக இருக்க போது உண்மையிலேயே வந்து என்னென்னு சொல்கிறது, சரியான பயமாக இருக்கும். இது எக்ஸிட் ஒன்லின்னு இருக்குது. உங்களுக்கு என்டர் பண்ணலாம் போல் இருக்குது. இதெல்லாம் என்டர் பண்ணணும். இந்த பாருங்க போகுது, என்ன போக்கு போகுதுண்டு. மற்ற இதுல உயரமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 85-90 மீட்டருக்கு மேலே உயரம். ஓ ஏ எங்களுக்கு இப்போயே பயமாக இருக்கவா? கீழே நின்று பார்க்கவே கீழே இந்த வருது பாருங்க, சர்றன்ற கடையில் போகுது. கிட்டத்தட்ட 130-140 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பயணம் செய்யும். அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த மேலே போகிற அந்த ட்ரெயின்னு சொல்லலாம். ஏன் ஓகே, மற்றது உள்ளுக்கு வாட்டர் எல்லாம் இருக்குது, நிறைய விளையாட்டுகள், நிறைய கேம் எல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்லினோம். இன்னும் வந்து உள்ளுக்கு போய் பார்க்கல, போய் பார்ப்போம் என்னென்ன செய்யணுன்றதை வந்து மறக்காம பாருங்க. இதை நீங்கள் மட்டும் பார்த்து மகளாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்கவே எனக்கு இப்போவே பயமாக இருக்கு. ஆனால் இதில் என்னென்னு போக போகிறேன்ற எனக்கு என்ன விளங்கையில் என்ன நடக்க போகன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு என்னென்னு சொல்கிறது, இதில் சின்னலேருந்து இதில் பார்க்க ஆசைப்படுறேன். அந்த படங்கள் டிவியில் பார்க்கலாம், இதில் போவோமோ போக மாட்டோமோன்றெல்லாம் இந்த யோசிக்கிறது. ஃபைனலாக இந்த இடத்துக்கு வந்துட்டோம். சுடியான ஒரு பயங்கரமான ஒரு பயணமாக தான் இருக்கும் இதில் போகிறது. பார்ப்போம் எந்த அளவுக்கு நாங்கள் பயப்படுறோம், எந்த அளவுக்கு கூவடிக்கிறோம், எந்த அளவுக்கு கத்துறோம்ன்றதை பார்ப்போம். கீழேண்டு பார்க்கவே அந்த ட்ரெயின் அது போக எங்களுக்கு சரியான பயமாக இருக்குது. இதில் பாருங்க, இவ்வளோ பேரும் உள்ளே என்ட்ரு பண்ணுறதுக்கு தான் வந்தவங்க நிற்கிறார்கள். அப்படியே நாங்கள் ஆல்ரெடி லைன் தானே, அப்படியே நாங்கள் இதால் இப்போ உள்ளுக்கு போக போகிறோம். நான் வந்து உள்ளே வந்து என்ட்ரு பண்ணிட்டோம். இனி இதுக்குள்ளே போயிட்டு டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னே நாங்கள் இதுக்குள்ளேயே என்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னமே வந்து எங்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு வந்து என்னென்னு சொல்கிறேன், எங்களை வந்து ஃபுல்லாக செக் பண்ணி போட்டு தான் விட்றாங்க. என்னென்ன ஏதாவது செக்யூரிட்டி செக்கப் எல்லாம் செக் பண்ணி போட்டு தான் உள்ளே வந்து விட்டவங்க. இதான் வந்து பாருங்க, இல்லை போட்டிருக்கு canada wonderland. இல்லை வருது பாருங்க. ஓ ஓ ஓ, இதை பார்க்க எங்களுக்கே பயமாடாக்கு. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இப்போ டிக்கெட் வந்து எடுத்துட்டேன். ஆன்லைனில் எடுத்தேன்னா லைனில் நின்று எடுக்கிறேன்னு சொன்னால் அப்படி பாருங்க, ஒரு லைனாக இருக்குது. அப்போ நான் வந்து ஆன்லைனில் புக் பண்ணி எடுத்தேன். 1 இயர் பாஸ் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். $118 ப்ளஸ் டேக்ஸ் எல்லாம் சேர்த்து $118 எனக்கு வந்தது. அப்படியே அந்த டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள் பேயில் வந்து வாலெட்டில் வந்து அப்படியே ஆட் பண்ணியிருக்காங்க. அப்படியே நாங்கள் ஃபோனில் கிளிக் பண்ணி போட்டு அப்படியே காட்டிட்டு போகலாம். 2026ஆம் ஆண்டு டிசம்பர் வரைக்கும் நாங்கள் வந்து இங்கே வரலாம். அதோடு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க வந்து 10 மணிலேருந்து 6 மணி மட்டும் ஓப்பன். ஓகே, இனி நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்தாச்சு ஃபைனலி. ஓகே, இனி இப்போ இந்த லைனில் நின்று தான் இன்றைக்கு சனிக்கிழமைன்றதால் வந்து இன்னும் அதிகமான மக்களை வந்து இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் அப்படியே இதில் இனி லைனில் நின்று அவங்களோட டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளுக்கு போக வேண்டியதான். போனோம்னு சொன்னால் நாங்கள் வந்து இதுகள் எல்லாம் வந்து ப்ளே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் எப்படி நம்மண்டு, ஓ my God, உயிரே போயிடும் போல அங்கடாக்கு. இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 90 மீட்டர் உயரம் சொல்லினோம். பாருங்க, இதில் போவினோம் பார்த்தீங்களா எப்படி இருக்குமென்னு பாருங்க. உள்ளே வந்து இப்போ என்டர் பண்ணிட்டோம். என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது பாருங்க. ஸ்டார் பாக்ஸ் முன்னுக்கே ஸ்டார் பாக்ஸ் இருக்குது, அப்படியே ஐஸ் காஃபி அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படியே எங்கெங்கே போகணும்னு தெரியல கேமுக்கு. மறக்காமல் வீடியோ வந்து முழுமையாக பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் வந்து தெரிவிங்க.
சரி, இப்போ நாங்கள் வந்து கேம் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறோம். கண் வந்து கூசுதுன்னு சொன்னால் அன்றைக்கு சரியான வெயில். நேற்று முந்தின நாள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் canada வில் வந்து வார்னிங் கொடுத்துருந்தவங்க வெயில் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லி. ஸோ இன்றைக்கும் கொஞ்சம் வெயில் வந்து கூடுதலாக தான் இருக்குது. அதோட நாங்கள் வந்து கருப்பாக வந்து இருக்கிறோம். கருப்பு டிஷர்ட் கருப்பு ஜீன்ஸுக்கு வந்து இன்னும் வந்து என்னென்னு சொல்கிறது, வெயில் வந்து கூடுதலாக வந்து எங்களுக்கு வந்து வெக்கையாக ஃபீல் ஆகும் உடம்புல. ஓகே, நாங்கள் இன்றைக்கு இப்போ கேமை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னென்ன சின்ன முதல்ல வந்து சின்னல்ல இருந்து ஆரம்பிப்போம்னு யோசிக்கிறோம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் என்ன ஒன்றில் போகிறதா இருந்தாலும் இன்றைக்கு வந்து லைனில் நிற்க வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று வேறு நினைக்கிறேன்னு சொன்னால் சரியான ஆக்களாக இருக்குது. ஹாய் லக்ஷா, எங்கே ப்ளே பண்ண போகிறீங்க இப்போ?
சரியா?
சரியா? ஓகே, இது எல்லாம் போக போகிறோம். இது வந்து கொஞ்சம் சின்ன அங்காள பக்கம் இருக்கிறது தான் நாங்கள் முதல் காட்டினதான் வந்து கொஞ்சம் பயங்கரமாக அதான் வந்து ஆள் உயரமாக இருக்குது. கிட்டத்தட்ட 90 மீட்டர் உயரமானு சொல்கிறாங்க. அதோட 140 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அந்த ரைடு வந்து போகும்னு சொல்லியிருக்கணும். ஓகே, பாருங்க வாராங்க. வா வாங்கோ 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 வாங்கோ. இதுல எல்லாம் பாருங்க, இந்த லைன்ல இருந்து மேலே எல்லாம் ஏறி ஏறி போகிறார்கள். அதே மாதிரி தான் இங்கே எல்லாம் இருக்குது. அந்த ராட்டினங்கள் அது இதுன்னு சொல்லி இந்த ரோலர் க்ரோசர் வந்து பாருங்க ஒரு ஒரு சைஸில் இருக்குது. நான் அதெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்றேன். சொன்னால் அந்த அதான் வந்து சரியான பெருசாக இருக்குது. பெருசில் போனால் தான் ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதால் வந்து பெருசில் வந்து போகணும்னு யோசிக்கிறேன். பாருங்க நிறைய ஆட்கள் கூட்டம். இந்த சனிக்கிழமை தானே, அதோட ஸ்கூல் எல்லாம் வந்து சம்மர் லீவ் இப்போ. அப்போ இன்னும் கூடுதலான ஆட்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். canada வில் இந்த சம்மர் கொண்டாட்டம் வந்து தான் சரியான எல்லா இடமுமே வந்து சரியான பிஸியாக இருக்குது. இப்போ நைக்கா போர்ஸாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு எல்லா இடத்துக்குமே வந்து canada வில் இப்போ இருக்கக்கூடிய எல்லா டூரிஸ்ட் பிளேஸுக்கும் வந்து இன்றைக்கு சரியான ஆட்கள் கூட்டமாக இருக்கும். எல்லாரும் திக்கி திக்காக இருக்கிறதால வந்து இங்கேயே பாருங்கள் எவ்வளோ ஆட்கள் கூட்டமாக இருக்குன்னு எனக்கு வந்து வேறு இடங்கள்ல இப்படி இருக்கும். என்ன நைக்கா போர்ஸ் எல்லாம் இன்றைக்கு இப்படி தான் இருக்கும். ஓகே, நாங்கள் பீச்சுக்கும் போனாங்களா அன்றைக்கு, அந்த வீடியோவும் பெறும் கண்டினியூவாக பாருங்க. சரியான தண்ணி தாகமாக இருந்து அப்போ ஐஸ் கேப் வாங்கி குடிக்கிறோம். குடிக்க முடியுது. மேலேருந்து குதிக்க போகிறாங்க பாருங்க. சில சில விளையாட்டுகளை பார்க்க ஆளும் பயங்கரமாக இருக்குது. அது வரல நாங்கள் போவோமோன்னு கேட்டால் நெவர், சான்ஸே இல்லை, உயிரே போயிடும். அந்த அளவுக்கு பயங்கரமான விளையாட்டுகள் எல்லாம் வந்து நடக்குது. ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே போவோம். இன்னும் கேமில் ப்ளே பண்ணுவோம்ட்டு இப்போ கிட்டத்தட்ட 12 ஆகிட்டு ரோலர் க்ரோசரில் போயிட்டு ஏற போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் உண்மையிலேயே எவ்வளோ ஒரு ஆபத்தான விளையாட்டுகள் எல்லாமே நான் சேஃப்டி பார்த்தா என்னவாங்க. என்னடா இதில் ஏதாவது ஒரு பாக்ஸ் ஒன்று கலண்டி இப்போ எங்களில் இதில் ஒரு ஆள் நிற்கிற ஒரு ஆள் அடிச்சுன்னு சொன்னால் எப்படி இருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. ஓ my God, சின்ன பிள்ளைகள்லாம் இதில் மோஸ்ட்லி இது கூடுதலாக எல்லா இடங்கள்லையும் இருக்கும். ஆனால் இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு தான் இது ஓகே இருக்கும். ஆனால் இதே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
இந்த ரைடு வந்து ஒரு நல்ல என்ஜாய் இருந்தது. ஆனால் இது வந்து சென்ட்ரல் ஐலாண்ட் போனாங்க ஒருக்கா 2023 நினைக்கிறேன். அங்கே போய் வந்து இது வந்து நாங்கள் ப்ளே பண்ணாங்க. அதுவும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. இதுவும் நல்லா தான் இருந்தது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து அடுத்த கேமுக்கு போவோம். இப்போ நாங்கள் அந்த முன் என்ட்ரன்ஸுக்கிட்ட வந்து நிற்கிறோம். கொஞ்சம் பசியாக இருந்தது, அப்போ சாப்பிடுவோம்னு சொல்லி இதில் முதல் வந்து பீஸாக்கு போனாங்களா, அதில் இருக்குது. அங்கே பார்த்தா சரியான க்ரௌடாக இருக்குது. இப்போ சப்வேக்கு வந்துருக்கிறோம். எல்லாமே வந்து பயங்கரமான பிஸியாக இருக்குது. இன்றைக்கு ரைடுகள் எல்லாம் போகிறதெல்லாம் சரியான கஷ்டமாக தான் இருக்க போது போகலாம், இல்லைன்னு இல்லை. ஆனால் சரியாக நிறைய நேரம் வந்து காவல் நின்று தான் எல்லாத்துக்கும் போக வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை ஒன்று ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும் என்று சொன்னால் சரியான மக்கள் கூட்டமாக இருக்குது. ஃபோனே ஆஃப் ஆக போகுது, அந்த அளவுக்கு பயங்கரமான வெயில் வெளியில். பாருங்க, இதில் ஒன்று ஒன்று இருக்குது. இந்த கீழே தெரியுது இல்லை, அதில் ஏற்றி கொண்டு போவோம். இங்கே அதை பாருங்க, ஆத்தி ஐயோ எப்படி இருக்கு மேனே. ஓ my God, ஐயோ வாழ்க்கையிலே அதில் போகக்கூடாது. இதுதான் இருக்கிறதுலே சரியான பயங்கரம். இதை பாருங்க, ஐயோ இந்த பாருங்க, இதை பாருங்க, எல்லாம் வந்து இப்போ ரெடி ஆகுது. ஓ my God, அதுதான் இருக்கிறதுலே சரியான பயங்கரமாக இருக்கும். மேலே கொண்டு போய் அப்படியே கலட்டி விடுவாங்க. இதை பாருங்க, இதை நினைச்சு பார்க்கவே சரியான பயமாக இருக்கு. ஓ my God, பாருங்க அந்த மேலான வந்து கலட்ட போகுது. இதெல்லாம் எவ்வளோ ஒரு ஆபத்தான விளையாட்டுகள், எல்லாமே உயிர் அச்சுறுத்தல் தான். என்னவும் நடக்கலாம், எதற்கும் தயாராக இருக்கணும். இங்கே வாரண்டா எல்லாத்துலேயும் ஏறக்கு முன்னே அதில் வந்து எல்லாமே டீட்டெயில்ஸ் போட்டிருக்கும். இதில் போனால் இப்படி தான் இருக்கும், இதில் போனால் அப்படி இருக்கும்னு சொல்லி எல்லாத்துலேயுமே வந்து ஒன்று போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, ஃபூ வேறு லெவல்லாம் இருக்குது.
இதான் இருக்கிறதுலேயே பயங்கரமான உண்டு. ரெண்டு பேர் தான் வந்து போகலாம். பாருங்கள், இந்த இதுக்கு மட்டும்தான் ஆக்களம் வந்து சரியான குறைவாக இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால் இது அப்படியே மேலே கொண்டு போய் அந்த உச்சிக்கு கொண்டு போய் இந்த அப்படியே லொக்கை வந்து கொலாட்டி விடுவாங்க. அதை அப்படியே சுற்றி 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 கொண்டு அப்படியே கீழே வந்து இல்லை ரெண்டு பேர் போக போயினா இவன்ற ரியாக்ஷன் இருக்கா பாப்பா. இதில் கொண்டு போகுது பாருங்க, எல்லாமே பயங்கரமாக நடக்கும். இங்கால வந்தோடனே இதுல ரெண்டு பார்க்க தான் அந்த கஷ்டமே தெரியுது. பாருங்க எப்படியெல்லாம் சேஃப்டியாக வந்து ஆக்களெல்லாம் லொக் பண்ணப்படுதுண்டு எல்லாமே வந்து செக் பண்ணி பார்க்கினா. இதில் பாருங்க, இந்த ஸ்ப்ரிங் பாருங்க அவ்வளோ ப்ரெஷரை வந்து கொடுக்குதுண்டு. இதுதான் இப்போ அப்படியே மேலே தூக்கி கொண்டு போகுது ஆக்களை. கேமராலாம் செட் பண்ணி தான் இருக்குது. ஓத்தி ஓ my God, பறந்து கொண்டு போச்சு தொம்மண்டு கெட்ட பிள்ளால கல் அடித்த மாதிரி. இதுல எல்லாம் நாங்கள் போவோமோன்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. ரியாக்ஷனை பாருங்க, ஐயோ அவங்க சரியா பயந்து போனா. இந்த ஓட்டப்பாக்கடியில் வந்து நிற்கிறேன் பாருங்க. இது வந்து இந்த தண்ணிகளுக்கால வந்து விழுகிற மாதிரி அவடத்து தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஓட்ட பார்க்கலையாச்சும் விளையாடுவோம்னு சொல்லி விளையாட போகிறோம். மற்றது இப்போ சீசன் பாஸ் தான் எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ அப்போ நாங்கள் வந்து நெக்ஸ்ட் இயர் மட்டும் இங்கே வரலாம். வேறு ஒரு நாள் இப்போ வீக்கெண்ட் இல்லாமல் மண்டே டு ஃப்ரைடேக்குள்ளே ஏதாவது ஒரு டைம் கிடைக்கல வந்து இந்த மற்ற இதுவெல்லாம் வந்து ப்ளே பண்ண போகிறோம். ஏன்னு சொன்னால் எல்லாமே வந்து பயங்கரமான பிஸியாக இருக்குது. ஏன் நாங்கள் இப்போ ஓட்ட பார்க்க போகிறோம்னு சொன்னால் சரியான வெயில். அப்போ இந்த வெயிலுக்கு போய் அதில் போய் குளிச்சா தான் நல்லா இருக்குமென்றதுக்காண்டி இப்போ நாங்கள் போய் தண்ணிக்கு போய் நனைய போகிறோம். இல்லைன்னு சொன்னால் அதில் இந்த இடத்துலேயே வந்து நாங்கள் மயங்கி விழுகிற கட்டம் தான் பெரும்போடையன்னு சொன்னால் இன்றைய போனிங்கே கொடுத்தவங்க வெளியில் வந்து பயங்கரமான வெயிலாக இருக்குமென்னு சொல்லி இப்போ நான் வந்து உடுப்பு மாற்றிட்டு வந்துட்டேன். உடுப்பெல்லாம் கொண்டு வந்து நாங்கள். ஸோ அப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இங்கெல்லாம் இருக்குது ஓட்டை பார்க்கலாம். பாருங்க, இந்த இடத்துல வந்து பாருங்க, எல்லோரும் அந்த பீச்சில் குளிக்கக்கூடிய உடுப்போலலாம் நிற்கணும். அதை முடிச்சுட்டு நாங்கள் இனி என்ன செய்கிறோம்ன்றதை பாருங்க. இனி நான் வந்து கதைக்கிறத வந்து கொஞ்சம் பெறாதான்னு நினைக்கிறேன்.
மோஸ்ட்லி வீடியோ தான் பெறும், பாருங்கோ. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து சரியாக லேட் ஆகிடுது. ஆனால் நாங்கள் இப்போ வட்டிவா ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிச்சுட்டு மற்ற அந்த ரைடு மட்டும் தான் போனான், அந்த ரைடு மட்டும் தான் போனான். அந்த அதில் இருக்கிற ஒரு ரைடு ஒன்று போனான். அதை வந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டு. பட் ஆனால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. மற்றவர்களுக்கு இன்னும் போயில. மற்றதுக்கு எப்போ அது ஒரு நாள் வருவோம் சொன்னால் நாங்கள் இனி எப்பவும் பெறலாம். நெக்ஸ்ட் இயர் மட்டும் எப்பவும் பெறக்கூடிய மாதிரியான சான்ஸ் ஒன்று இருக்கேன்னு சொன்னால் நாங்கள் வந்து சீசன் பாஸ் எடுத்த பண்ணால் நாங்கள் எத்தனை நாளும் பெறலாம். ஸோ அப்போ அந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நாளைக்கு வருவோம். அப்போ பாருங்க. இப்போ நான் வந்து இந்த இடத்த விட்டு அப்படியே வெளியில் போகிறோம். இது இந்த வீடியோ வந்து நான் எதிர்பார்த்த அளவுக்கு வேறே இல்லை. பட் என்னென்னா எல்லாத்துலேயும் ட்ரை பண்ண பார்த்தேன். ஆனால் எல்லாமே வந்து ஃபுல் பிஸி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி தான் இருக்குது பாருங்க. ஸோ அதால் வந்து இப்போ இந்த வீடியோ வந்து நான் ட்ரைவ் செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழ வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நீங்களும் இந்த சம்மரை வந்து வடிவாக என்ஜாய் பண்ணுங்க. பாய்.